வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. புதுவை அன்னை, பாண்டிச்சேரியில் கூடிய அரவிந்தர் அன்னை அவர்கள் செய்த அற்புதங்கள் எல்லாம் நாம் ஏற்கனவே அன்னையின் அருளால் ஒரு உரை பார்த்திருக்கோம். இப்போது அதோடைய இரண்டாவது பகுதியை நாம் அன்னையின் அருளால் தியானிக்க போகிறோம். ஓம் நமோ நம ஸ்ரீ மீராம்பிகாயை, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய, ஓம் நமோ நம ஸ்ரீ மீராம்பிகாயை அப்படிங்கிறது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அன்னை மற்றும் அரவிந்தர் அவர்களுடைய துதி. இதை சொல்லி அன்னையை தியானித்தோம் அப்படின்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு புலகாங்கிதம் ஏற்பட்டு நமக்குள்ள ஒரு எழுச்சி ஏற்படும். வெற்றிக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அந்த ஊன்றுதலை எல்லாம் அந்த ஆதிபராசக்தி உருவான அந்த பாண்டிச்சேரி அன்னை எப்படியெல்லாம் அற்புதங்கள் செய்தாள், எப்படியெல்லாம் பக்தருடைய வாழ்க்கையில நடக்கவே முடியாதுன்னு நினைச்ச பல காரியங்களை அன்னையின் அருள் சாதித்து கொடுத்தது அப்படிங்கிறது தான் இப்பொழுது இந்த அற்புதங்கள் நாம் தியானிக்க போகிறோம். ஒரு இளைஞன் 20 வயது இருக்கும். திடீர்னு பார்த்தா அவருக்கு ஏதோ ஒரு வியாதி ஏற்பட்டு அவருக்கு பேச்சு சுத்தமாக வரல. சரி, பேச்சே வர முடியல, அந்த மாதிரி நிலைமையில் இருக்கும்போது அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. என்னெல்லாம் மருத்துவர்கள் செய்து என்னெல்லாம் பார்த்தாலும் கூட அந்த குழந்தைக்கு பேச்சு வர மாட்டேங்கிறது. இப்போது இந்த இக்கட்டான நிலையில் இருக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய ஒரு உறவினர் முழு நம்பிக்கையோட அன்னையின் சமாதிக்கு சென்று அங்கே கிடைக்கக்கூடிய அந்த மலர் புஷ்பங்களை பெற்றுக்கொண்டு வரார். இந்த குழந்தையிடம் கொடுக்கிறார். இது கிடைச்ச அடுத்த நாளே அந்த இளைஞருக்கு நன்றாக பேச்சு வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த சமாதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புஷ்பத்துக்கே அவ்வளோ மகிமை வந்து விடுறது அந்த அன்னையின் ஸ்பரிசம் பட்டு. அன்னையில் அருட்கடாட்சம் இருக்குது அப்படின்னு சொன்னால் the mother's force can cure and penetrate through even most the impermeable difficulties. அதுக்கு அது சாத்தியம் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்கு போலவே அன்னை வந்து அந்த குழந்தைக்கு பேச்சாற்றலை கொடுத்தால் இது முதல் அற்புதம். ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பம் சாதாரணமான நிலையில் இருந்த குடும்பமாக இருந்தாலும் அன்னையை வழிபட்ட காரணத்தினால் அந்த குடும்பத்திற்கு செல்வ செழிப்பு வந்து அந்த குடும்பம் ஓங்கிக் கொண்டே வந்தது. அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தினருக்கெல்லாம் ஒரு மனசில் ஒரு குறை. ஏன்னா அந்த குடும்பத்தில் ஒரு இளைஞர், அந்த இளைஞருக்கு வந்து கூடா நட்பு இருந்தது. அதனால் இப்போ அந்த குடும்பத்தோட கௌரவம் எவ்வளோதான் உயர்ந்தாலும் இந்த இளைஞருடைய நடத்தை அந்த குடும்பத்துக்கு ஒரு களங்கமாகவே இருந்தது. இது எப்படி தான் சரி பண்ணலாம், அவர்கள் என்னெல்லாமோ வழிகளெல்லாம் முயற்சித்து பார்த்தார்கள். புதுவை அன்னை சென்று சரணாகதி அடைந்து வேண்டிக் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் திடீர்னு அந்த இளைஞன் வீட்டுக்கு வந்து அறிவித்தது என்ன என்றால், இந்த கூடா நட்பெல்லாம் நான் முழுமையாக விட்டுவிட்டேன், இந்த குடும்பத்தோட அலுவல்கள் எல்லாம் நான் ஒழுங்காக பார்க்குறேன், இப்போ இந்த குடும்பத்தோட இந்த பிஸ்னஸ் எல்லாம் நானே மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்து அந்த இளைஞர் மறுபடியும் நன்வழிக்கே திரும்பினார் அப்படின்னு சொன்னால் அன்னையுடைய அருள் கடாட்சம் தவிர வேற என்ன? ஒரு கணவன் மனைவி, அந்த மனைவி வந்து சற்று கணவன் மீது கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு குணமுடைய ஒரு பெண்ணாக இருந்தால் அவளுக்கு கணவனுடன் சரியான புரிதல் ஏற்படலை. இதன் காரணமாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அந்த கணவர் அந்த மனைவி எவ்வளோதான் அவருக்கு கஷ்டம் கொடுத்தாலும் கூட அவருடன் வாழ்க்கை நடத்த இவர் தயாராகவே இருந்தார். ஆனால் அந்த மனைவிக்கு அந்த அளவுக்கு மனசில் ஒரு பக்குவம் இல்லாத காரணத்தினால இவர் வந்து அவரோட குடும்பத்திற்கெல்லாம் எந்த விதமான பண உதவியும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கெடு விதித்த காரணத்தினால இந்த கணவன் மனைவி எனவே ஒரு பிரிவு ஏற்படுறது. அந்த பிரிவு பல ஆண்டுகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. திடீர்னு என்ன ஆகுது, இந்த கணவருடைய ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நான் உன்னை சென்னையில் சந்திக்கணும்னு ஆசைப்படல, நான் ஒரு இடத்துக்கு சொல்கிறேன், அங்கே வா அப்படின்னு சொல்கிறார். அவர் கூப்பிட்ட இடம் வந்து பார்த்தோன்னா இன்றைய புதுவைக்கு தான் அவர் கூப்பிட்டுருக்கார். புதுவையில் அன்னை வந்து அந்த பால்கனியிலிருந்து தரிசனம் கொடுப்பா. அந்த ஆசிரமத்துக்கு கீழே இருந்து பக்தர்களுக்கெல்லாம் இந்த தரிசனம் கிடைக்கும். அற்புதமான அந்த தரிசனம் சொல்லும் போதே மனசில் நினைக்கும் போதே கூட நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்படுறது. அந்த தரிசனத்தை பார்க்கும்போது இவரோட நண்பர் வந்து இதை பார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அன்னையோட தரிசனம் இவரோட நண்பர் கிடச்சின்றது. அதே நண்பரை பார்க்க போன இவருக்கும் அந்த அருள் கடாட்சம் கிடைச்சது. அன்னையோட ஞான திருஷ்டி கண் திருஷ்டி பட்ட உடனே இவருக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் தீர்ந்தது. இவருடைய மனைவியும் இவரும் மனம் திருந்தினால் அவருடைய மனைவி இவரும் அந்த மனைவியும் சேர்ந்து சந்தோஷமாக பல ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்றால் அதுவும் பாண்டிச்சேரி அன்னையினுடைய ஒரு அற்புதம்தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, ஒருத்தர் வறுமையில் ரொம்பவும் சிக்கி கொண்டிருந்தார். அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்தாலும் கூட அவரால் வந்து நல்ல மேல் நிலைக்கு வர முடியல. அதனால அவருக்கு தகுதிக்கு ஏற்ப இருக்கக்கூடிய இன்னும் ஒரு கம்மியான ஒரு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு டெம்பரரி போஸ்ட்ல அவர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஏன்னா அதுக்கு வந்து பரீட்சையெல்லாம் தேவையில்லை. மேலே போகணும் அப்படின்னு சொன்னால், இல்லை பர்மனெண்ட்டாக இது எம்ப்ளாய்மெண்ட் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இவர் என்ன பண்ணியிருக்கணும்னா அந்த எக்ஸாம் எல்லாம் இவர் பாஸ் பண்ணணும். சரி, இவருக்கு அந்த பணி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவர் மனசு கஷ்டப்பட்டு இருந்தார். ஆனால் இவருக்கு என்ன ஆகுது, பாண்டிச்சேரி அன்னையை தரிசனம் பண்ணிட்டு போறார். என்னைக்கு இவர் பாண்டிச்சேரி அன்னையை தரிசனம் பண்ணாரோ அன்னைக்கு இவர் வேலை பார்த்திருந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அலுவலகம், அந்த ஒரு அரசாங்கம் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கலாம். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த இவருக்கு இருக்கக்கூடிய அந்த பே ஸ்கேல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அன்னைக்கு திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அது எல்லாமே வந்து உயர்த்தி கொடுக்கப்பட்டது அரசாங்கத்தால். பரவாயில்ல, நம்ம அன்னை தரிசனம் பண்ணதில் நமக்கு ஒரு நல்லது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவர் சந்தோஷப்பட்டார். அப்படியே கொஞ்சம் ஆண்டுகள் ஓட்டின்னு வந்தாலும் கூட ரொம்ப நாள் டெம்பரரியாக ஒரே இடத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவருக்கு தெரிய வருது. அதனால அன்னையை வேண்டிக் கொண்டு சிறந்த முயற்சியுடன் எந்த ஒரு பரீட்சையை நினைச்சு இவர் பயப்படுறாரோ அந்த பரீட்சையை தைரியமாக எதிர்கொள்கிறார். எதிர்கொண்டு அதில் வெற்றியும் பெற்று இவருக்கு ஒரு நிரந்தர பணியும் கிடைத்தது. அவருடைய வாழ்க்கையிலும் அவருக்கு செல்வ செழிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் அப்பொழுது அந்த ஐஸ்வர்ய லட்சுமியாக அருள் கடாட்சம் புரிந்தவள் நம்ம அரவிந்தர் அன்னை தானே. அடுத்ததா ஒரு அன்பர் இருக்கார். அவருக்கு வந்து டியூபர்குலோசிஸ் அந்த ஏற்பண்ணி எலும்புருக்கி நோய் ஏற்பட்ட காரணத்தினால் என்ன ஆகுது, அவரோட அந்த லங்ஸ் எல்லாம் முழுக்க செயலிழந்து போகிறதோடு இல்லாமல் ஒரு லங்கே வந்து இவ ரிமூவ் பண்ணுற அளவுக்கு போயிடுறது. அந்த அறுவை சிகிச்சை பண்ணி அந்த ஒரு லங் எடுத்த காரணத்தினால இவருக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாயிடுறது. ஆனால் இவர் என்ன பண்றார், சரி இந்த நிலைமையில நம்மளை காப்பாற்ற முடியும் அப்படின்னால் பொதுவாக அன்னையால் மட்டும் நம்மளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரி அன்னையை நினைத்து இவர் தியானம் பண்றார். அன்னையோட சமாதிக்கு சென்று வர்றார்.
அந்த ஆயுர்வேதிக் மருத்துவர் தான் இவர் பார்க்குறார். அந்த ஆயுர்வேத மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பவளப்பாறை இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி செய்து கொடுத்தால் சரியாயிடும்னா, இவர் சொல்றார், இதுதானே நான் ரொம்ப வருஷமாக சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி, இது மருந்து இல்லை, என்னுடைய அன்னை மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான் மருந்து அப்படிங்கிற முழு நம்பிக்கையுடன் உட்கொள்கிறார். உட்கொண்ட 8 மாதங்களிலேயே இவருக்கு அந்த டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிற அந்த எலும்புருக்கி நோய் முழுமையாக குணமானது. அடுத்ததா, அன்னை மீது நம்ம நம்பிக்கை வைத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளெல்லாம் எப்படி உயர்த்தி கொண்டு வருவாள் அப்படிங்கிறதுக்கு சான்றாக ஒரு அற்புதம். கரம் குய்வார் உள்மகிழும் கோன் கடல்கள் வெல்க, சிரம் குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல்கள் வெல்க திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொல்லியிருக்க மாதிரி புதுவை அன்னையை நம்ம இப்போ துதித்தோம் சொன்னால் அந்த ஆதிபராசக்தி எப்படி உயர்வு கொடுப்பா அப்படிங்கிறது தான் இந்த அற்புதம் காட்ட போகிறது. ஒரு இளைஞர் அவர் வரார், ஒரு அரசாங்க வேலையில் சேர்றார். அந்த அரசாங்க வேலையில் அவர் சேர்ந்து அவருடைய தகுதி ரொம்பவும் நல்லா இருக்குது, அவருடைய வேலையும் ரொம்ப அற்புதமாக செய்கிற காரணத்தினால, அவருக்கு படிப்பறிவும் நல்லா இருந்த காரணத்தினால அவருக்கு மென்மேலும் உயர்வுகள் வந்து சின்ன வயசுலேயே அவர் வந்து இந்த டாப் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஜூனியர் மோஸ்ட் பொசிஷனுக்கு வந்துடுறார். அதாவது இந்த இருக்கிறதுலேயே அந்த உயர்மட்டத்துக்கு போயிட்டார். அந்த உயர்மட்டத்தில் இவர் தான் இருக்கிறதுலே கடைநிலை ஊழியராக இருக்கார். அவர் அப்படி வந்துடுறார். ஆனால் அவருக்கு மனசுக்கு என்ன வருத்தம் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தா, அவருக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தனக்கு சம்பாத்தியத்தை உறுதி செய்து கொள்ள என்ன வேண்டுமோ அது தப்பான வழியில் பண்ணாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன வேண்டுமோ அதற்கான வேலைகளை செய்து கொண்டார்களே தவிர அந்த அந்த நிறுவனத்துக்கு எது நல்லதோ அதை செய்யாமல் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்வை மட்டுமே பார்த்து கொண்டு இருந்தார்கள். அங்கே நடக்கக்கூடிய ஊழல்கள்லாம் பார்த்து இவருக்கு மனசு வேதனைப்படுறது. அதனால் அதெல்லாம் தட்டி கேட்டு அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் அதுக்கு துணை போகாமல் நேர்மையாக நேர் வழியில் சென்று கொண்டிருக்கிறார். நேர் வழியில் சென்றாலே வரக்கூடியது சோதனைகள் தான். ஆனால் இறுதியில் இறைவன் அருள் எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிறது தானே சத்தியம். இவர் நேர்மை வழி தவறாமலே இருக்கார். ஆனாலும் அங்கே இருக்கிறவர்கள்லாம் என்ன பண்றாங்க, இவர் மேல் இருக்கக்கூடிய அபாண்டமாக பழி சுமத்தி கடிதம் போட்டு கடுதாசி எல்லாம் போட்டு அந்த அந்த எந்த மினிஸ்ட்ரி கீழே அந்த அலுவலகம் வருதோ அதுக்கெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது, அந்த இதை பார்த்த அந்த அமைச்சர் வந்து அப்படி பதறி அடிச்சு போய், சரி இங்கே நம்ம வந்து ஒரு விசாரணையை வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த விசாரணையை வைத்ததுக்கப்புறமா இவர் அந்த விசாரணை நடக்கும் போதும் இவருக்கு எந்த வித பதற்றமும் இல்லை. அன்னை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் பக்தியும் இப்பொழுதுமே இவருக்கு திடமாகவே இருந்தது. கடைசியில் அந்த விசாரணை முடிந்ததுக்கு அப்புறமாக தான் தெரிய வந்தது என்ன அப்படின்னால், இவர் அப்பழுக்கற்றவர் அப்படிங்கிறது மட்டும் தெரியவல்ல, இவர் வந்து அவரோட வேலையை திறமைப்பட செஞ்சிருக்காரு, இவரால் அரசாங்கத்துக்கு எவ்வளோ பெரிய இழப்பெல்லாம் தவிர்க்கப்பட்டது அப்படின்னு தெரிந்த காரணத்தினால இவருடைய பேருக்கு இவருக்கு நற்பெயரே ஏற்படுறது. கொஞ்சம் காலங்கள்லேயே அந்த கம்பெனியோட CEO position காலி ஆகும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த அமைச்சருக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை, இவர் தான் அதற்கு நல்ல தகுதியானவர் அப்படின்னு சொல்லி அவரை தேர்ந்தெடுத்து ரொம்ப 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 ஒரு குறைவான வயதிலேயே அப்பேற்பட்ட ஒரு பெரிய அரசு நிறுவனத்திற்கு இவர் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், மேலாண்மை இயக்குனர் அப்படிங்கிற அந்த ஒரு பதவி, உயர் பதவி இவருக்கு அப்பொழுதே கிடைத்தது.
ஒரு அந்தணர் இருந்தார். அவருக்கு தோல் வியாதி வந்து கொண்டிருந்தது. எவ்வளோ கோவில்களுக்கெல்லாம் போய் பார்க்கிறார், அவருக்கு அந்த வியாதி குணமே ஆகலை. சரி, அவருடைய தந்தை வந்து பாண்டிச்சேரி அன்னையை வந்து வேண்டிக் கொண்டு அந்த சமாதியிலிருந்து அந்த மலர்களை எடுத்துக்கொண்டு போய் அவருடைய மகன்கிட்ட கொடுத்து வேண்டிக்கிறார். அப்படி கிடைச்ச கொஞ்ச நாட்கள்லேயே அந்த தோல் வியாதி படிப்படியாக எங்கே இருக்கோ அந்த அதோட சுவடே தெரியாமல் காணாமல் போய் அந்த அந்த அந்தன சிறுவனுக்கு அந்த வியாதி குணமானது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒருத்தர் 27 ஏக்கர் நிலம் வச்சிருந்தார். அந்த நிலத்துக்கு ஒருத்தர் 27,000 ரூபாய் தரதா சொன்னார். ஏன்னா அந்த நிலம் வெறும் மணல் நிலமாக இருந்த காரணத்தினால அதுக்கு மேலே அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லியிருந்தார். சரி, இவருக்கு அந்த அறிமுகப்படுத்தினவர் வந்து அந்த வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிற அறிமுகப்படுத்தினவர் வந்து ஒரு பாண்டிச்சேரி அன்னையோடைய ஒரு பக்தர். ஆனால் கொஞ்ச நாளைக்கு இந்த விற்க வேண்டியவர் வந்து எந்த பதிலுமே சொல்லாமல் இருந்தார். சரி, இந்த அன்னையுடைய பக்தர் வந்து அவரை போய் பார்க்குறார். என்னாச்சு, எதனால, ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டதுக்கு இவர் சொன்னார், எனக்கு இன்னொருத்தர் 81,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார், ஆனால் இது வரைக்கும் முடியலையே அப்படின்னு சொல்லி இவர் வருத்தப்பட்டார். ஒருவேளை அன்னையோட அருள் கடாட்சத்தாலே எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நான் தக்க வச்சுக்காமல் போயிட்டேனோ அப்படின்னு சொல்லி இவர் வருத்தப்படுறார். அப்போது அந்த 27,000 ரூபாய் வாங்கிக்கிறதா சொன்ன ஒருத்தர் அறிமுகப்படுத்தின அந்த அன்னையின் பக்தர், அதே அன்னையின் பக்தர் என்ன சொல்றாருன்னா, நீ எதற்கு நிமிஷம் கவலைப்படாத, நீ போய் சமாதியில் போய் தியானம் பண்ணு, உனக்கு எல்லா வித நன்மைகளும் அன்னையே பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்றார். இவரும் அந்த நண்பருடைய வார்த்தைகளில் முழு நம்பிக்கை வைத்துக்கொண்டு அந்த சமாதியில் போய் இவரும் அங்கே தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணி முடித்த வந்த உடனேயே 2-3 வாரங்களிலேயே அந்த 81,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னு சொன்ன அந்த நபரும் இவரை அணுகிறார். அந்த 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 வியாபாரம் நல்லபடியாக முடிந்து 81,000 ரூபாய்க்கு முடிந்தது அப்படின்னால் அந்த ஒரு வளமையை கொடுத்தது, அந்த செல்வத்தை கொடுத்தது புதுவை அன்னையின் அற்புதம் அல்லவா? ஒரு இடத்துல பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸ் நடக்கிறது. எந்த நாடு அப்படிங்கிறது குறிப்பிடப்படலைனாலும் அந்த இதில் 2 பேர் வந்து அந்த பதவிக்காக போட்டியிடுறார்கள். அந்த ஜனாதிபதி பதவிக்காக போட்டியிடக்கூடிய 2 பேருமே புதுவை அன்னையின் அருள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் வந்து ரொம்பவும் ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர், அவர் ரொம்ப ஒரு VIP மாதிரி ஒரு நபர். அவருடைய நண்பர் அவர் வந்து பாண்டிச்சேரி அன்னை வந்து வேண்டிக்கிறார். அந்த மலர் புஷ்பங்கள் எல்லாம் வாங்கிக்கிறார், அந்த அனுகிரகத்தை வாங்கிக்கிறார். இன்னொரு நண்பர் சாதாரணமாக இருப்பார். அவருக்கு அவரே வந்து அன்னையோடைய சமாதியில் வந்து வேண்டிக்கிறார். வேண்டின்ட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறார். என்ன ஆச்சு அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எந்த நபர் அவரே நேராக அன்னையோட சமாதிக்கு வந்தாரோ அவர் அந்த அந்த எலெக்ஷனில் அந்த முறை வெற்றி பெற்றுடுறார். சரி, ஒருத்தருக்கு அவருடைய நண்பர் இந்த கவர்லாம் வாங்கிட்டு போனார். அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அவரை வந்து அணுக விடாமல் அவருடைய அந்த உதவியாளர்கள்லாம் அந்த சாதாரணமாக எளிமையாக இருந்த நண்பரை அங்கே அவரை பார்க்க விடாமல் செய்து விடுகிறார்கள். சரி, அப்படியே ஒரு 4-5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா அவருடைய நண்பரை திரும்ப போய் பார்க்கணும், அவர் பிரசிடென்ட் எலெக்ஷனில் இன்னும் ஒரு பெரிய விஐபியாக இருந்தாலும் நான் நண்பர் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு போயிட்டு அந்த 4 வருஷம் முன்னாடி கிடச்ச அந்த கவர் அவருக்கு கொடுக்குறார். அடுத்த வருடம் இந்த நபர் வெற்றி பெற்றார். அப்பொழுது அன்னையின் அருள் கடாட்சம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏன் அன்னையோட கடாட்சம் உங்களுக்கு இப்படி காலம் தாழ்ந்து கிடைச்சது அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அது ஏதாவது தவறு நடந்திருக்கலாம், அதனால தான் எனக்கு நேரத்துக்கு வராமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிரசிடென்ட் எலெக்ஷனில் வின் பண்ண அந்த நபரும் சொன்னாராம். இறுதியாக ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய சண்டை நடந்துடுறது. அந்த சண்டையில் ஒருத்தர் கொலை செய்யப்படுறார். அந்த கொலை செய்யப்படுறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே வந்து அந்த போலீஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த யார் அந்த கொலை செய்திருப்பார் அப்படின்னு இவர்கள் சந்தேகிக்கிறார்களோ அந்த நபரை இவர்கள் கைது செய்து இவர்களை சிறைச்சாலையில் அடைச்சுடுறார். அப்போது அன்னையுடைய ஒரு பக்தர், அவருக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக நம்மெல்லாம் அன்னையுடைய பக்தர்கள், இந்த மாதிரி தவறெல்லாம் நீ செய்திருக்க வாய்ப்பே இருக்காது அப்படின்னு சொல்லி இருக்கிற இடத்துலேருந்து வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த அந்த அன்பருக்காக, அந்த அவருடைய உறவினருக்காக இந்த அன்னையின் பக்தர் மறுபடியும் புதுவையில் இருக்கக்கூடிய அந்த சமாதியில கொண்டு தியானம் செய்கிறார். தியானம் செய்து விட்டு வரார். அதுக்கப்புறமா அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பளித்தது அப்படின்னு சொன்னால், இவர் மீது குற்றம் இல்லை அப்படின்னு தீர்ப்பளித்து இவருடைய உயிரையும் அப்பொழுது அந்த காப்பாற்றி கொடுத்தது எது அப்படின்னு சொன்னால், அமிர்த சஞ்சீவினியாக இருந்தது அப்படின்னு எது அப்படின்னு பார்த்தோம் சொன்னால் அன்னையின் அருள் கடாட்சம் தான். புதுவை அன்னை இன்னைக்கும் மனசார நம்ம அவளுடைய ஜீவசமாதியை பற்றி தியானம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே நடக்கும். கடைசியாக இப்பொழுது 2001 பாண்டிச்சேரி அன்னை செய்த ஒரு அற்புதத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு பக்தர் இருக்கார், அன்னையுடைய பக்தர். அன்னை மீது மிகவும் நம்பிக்கையும் பக்தியும் இருக்கு. தினமும் அன்னைக்கு ரோஜா மலர்களை சாத்தி வழிபடுவதில் அவருக்கு ரொம்பவும் விருப்பம். அப்படி செய்து கொண்டே வரார் 2 வருடம். அவருடைய அன்னை அவருக்கு சொன்ன காரணத்தினால பாண்டிச்சேரி அன்னை மீது இவருக்கு மிகவும் பக்தியும் அன்பும் இருந்தது. அந்த பரீட்சை எப்படிப்பட்ட பரீட்சை அப்படின்னு சொன்னால் காம்படிட்டிவ் எக்ஸாம். அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எப்படின்னா 1,00,000 பேர் எழுதினாங்க அப்படின்னு சொன்னால் அதில் கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேர் மட்டுமே தான் தேர்ச்சி பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம். அதற்கெல்லாம் படிக்கக்கூடிய அந்த புஸ்தகங்கள் எல்லாம் மிகவும் பிரம்மாண்டமானவை. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேஜ் 5,000 பேஜ் பக்கத்தில் இருக்கிற ரெஃபரன்ஸ் புக்ஸே இருக்கும். அதிலிருந்து எதில் வேணாலும் கேள்வி வரலாம். ஆனால் இந்த அன்னை மீது பக்தி வைத்திருந்த அந்த அன்பர் என்ன பண்ணுறார், அந்த பரீட்சை ஹாலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அந்த நேரத்தில் இவராக சில பக்கங்களை திருப்பி அந்த பக்கங்களை அப்படியே ஊர்ந்து கவனித்து கொண்டே பார்த்து கொண்டே வரார். அப்படி ஒரு 40 நிமிஷம் இவர் படிக்கிறார். நம்பினால் நம்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த எக்ஸாம் சென்டரில் போய் இவர் அந்த கொஸ்டின் பேப்பரை வாங்கி பார்க்கும் பொழுது இவர் எந்த பேஜஸ் எல்லாம் திருப்பி திருப்பி பார்த்தாரோ அந்த 4000 பக்கம் உள்ள அந்த புஸ்தகத்தில் அதே பக்கங்கள் இருக்கக்கூடிய எல்லாமே தான் கேள்விகளாக வந்தன. அன்னையர் அருள் பெற்ற இந்த நபரோ அந்த பரீட்சையை நல்லபடியாக எழுதி அதில் தேர்ச்சி பெற்று அவருக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தது அந்த பாண்டிச்சேரி அன்னையின் அற்புதம்தான் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் புரியறது இல்லையா? இதனால அந்த அருள் கடாட்சமாக இருக்கக்கூடிய அந்த பிரவாகமாக இருக்கக்கூடிய அந்த மணக்குள விநாயகர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புத அருள் பிரவாகத்தை நாம் சென்று தரிசிக்க வேண்டும். அரவிந்தரன் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். அன்னையை நாம் ஒரு முறை நம்பிக்கையுடன் சென்று அந்த ஆசிரமத்துக்கு சென்று வந்தோம் சொன்னால் நம் வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனை ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
மனசில் முழு நம்பிக்கையுடையும் நம்ம முயற்சியுடன் உண்மையான பக்தியுடன் நம்ம வேண்டி கேட்டுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக அந்த கருணை கடலாகப்பட்ட அந்த அரவிந்தர் அன்னை நமக்கு அருள் கடாட்சம் புரிவாள் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் புதுவை அன்னையின் பாதங்களிலும் அரவிந்தரின் பாதங்களிலும் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய. வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. புதுவை அன்னை பாண்டிச்சேரியில் கூடிய அரவிந்தர் அன்னை அவர்கள் செய்த அற்புதங்கள் எல்லாம் நாம் ஏற்கனவே அன்னையின் அருளால் ஒரு உரை பார்த்திருக்கோம். இப்போது அதோடைய இரண்டாவது பகுதியை நாம் அன்னையின் அருளால் தியானிக்க போகிறோம்.